Hello guys, welcome to my channel. இன்றைக்கு நம்ம வீடியோவில் எல்லாரோட ஃபேவரேட் கோதுமை பூரி வீட்டிலையே எப்படி சாஃப்ட் அண்ட் ஃப்ளஃபியாக பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உங்களுக்கு பூரி உப்பி வரலையா, அட்டை போல் வருதா? அப்போது நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற ஒரு சில டிப்பை ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் பூரி நல்லா உப்பி வரும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. கோதுமை பூரி செய்ய தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். கோதுமை மாவு ரெண்டு கப், ரவை கால் கப், காய்ச்சின பால் கால் கப், ஜீனி ஒரு டேபிள் ஸ்பூன், உப்பு ஒரு டீஸ்பூன். ஃபஸ்ட் ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற கோதுமை மாவு ரெண்டு கப், ரவை கால் கப், உப்பு ஒரு டீஸ்பூன், ஜீனி ஒரு டேபிள் ஸ்பூன், எண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன், காய்ச்சின பால் கால் கப், இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். கட்டி விழுந்துடாமல் ஒன்று போல் மெதுவாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். எல்லாம் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து நல்லா பிளெண்ட் ஆகி வரணும். சாஃப்டாக ஒன்று போல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவைப்பட தேவைப்பட தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் ஒன்று போல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நாம் எவ்வளோக்கு எவ்வளோ இந்த மாவை சாஃப்டாக ஹேண்டில் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு பூரி நல்லா சாஃப்டாக வரும். அவ்வளோதான். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது போல் ஒன்று போல் ஒரே உருண்டையாக வச்சுருங்க. ஃபைனலாக ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து நல்லா உருட்டிட்டு இதை இப்படியே க்ளோஸ் பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவர் விட்டுற போகிறோம். இப்போது ஹாஃப் அன் ஹவர் ஆச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மாவு நல்லா பால், ஜீனி, எண்ணெயிலலாம் ஊறி சாஃப்டாக வந்திருக்கும். இந்த அளவுக்கு மெதுவாக இருக்கும். இதை எப்பவும் போல் பூரி மாவுக்கு போடுற மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக போட்டுக்கலாம். இப்போது இது மேலே கொஞ்சம் ட்ராப்ஸாக எண்ணெய் விட்டுட்டு இதை பரட்டி எடுத்துக்கலாம். இது மாவை இன்னும் கொஞ்சம் ஸ்மூத் அண்ட் சாஃப்டாக ஆக்கும். அவ்வளோதான். இப்போ சைடிலே நான் ஆல்ரெடி எண்ணெய் காய வச்சுட்டேன். இப்போ ஒவ்வொரு பூரியாக போட்டு எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக ஒன்று போல் உப்பி வருதுன்னு. இப்போது ரெண்டு பக்கமும் பூரி நல்லா வெந்துட்டு அழகான ஒரு ஆரஞ்சு ஷேடில் இருக்குது. இதை அப்படியே வெளியே எடுத்து ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பாருங்கள் எல்லா பூரியுமே நல்லா உப்பி வருது.
அவ்வளோதான், வீட்டிலையே கோதுமை மாவில் soft and fluffy poori ready பண்ணிட்டோம். இப்படி செஞ்சு கொடுத்தா கிட்ஸ் எல்லாம் கண்டிப்பாக கடை பூரி கேட்க மாட்டாங்க, வீட்டில் உள்ளதே நிறையா சாப்பிடுவாங்க. இதில் நாம் சேர்த்துருக்கிற பால், ஜீனி, ரவைலாம் பூரியை ரொம்ப சாஃப்டாகவும் டேஸ்டியாகவும் ஆக்கும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக பூரி எவ்வளோ உப்பி வந்திருக்குன்னு, உள்ளே எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக இந்த ஈஸி அண்ட் டேஸ்டி ரெசிப்பியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.